மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநிலத் தலைவர் வணங்காமுடி அளித்த பேட்டியின் போது மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர்கள் ஐயப்பராஜா, பிரபாகரன், நவீன், துணைத் தலைவர்கள் ராமராஜ், முருக கணேஷ் உள்பட நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
சன்ஹிதா என்ற பெயரில் பாராளுமன்றத்தில் சட்டமாக இயற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் அளிக்கப்பட்டு பிப்ரவரி மாசமே சபா ஜனாதிபதி அவர்கள் ஒப்புதல் அளித்து விட்டார். அதன் பின்னர் ஒரு 5 மாத காலம் அவகாசம் அளிக்கப்பட்டு 1/7/24 தேதி அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த 5 மாத காலத்தில் எல்லா மாநில அரசுகளுக்கும் காவல்துறைக்கும் உரிய முறையில் அறிவிக்கைகள் அனுப்பப்பட்டு அந்த மின்னணு இதுலையும் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு ஒழுங்கு செய்யப்பட்டு 1/7 அமலுக்கு வரும் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது வழக்கறிஞர்கள் இது சட்டத்திற்கு விரோதமானது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஜாக் அமைப்பு 1/7/2024 தேதியிலிருந்து போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நீதிமன்ற பணிகளில் ஈடுபட மாட்டோம் என்று வழக்கறிஞர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு ஏற்றுக்கொள்ளாது வன்மையாக கண்டிக்கிறது. காரணம், எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு உண்டான நியாயமான காரணங்கள் எதுவும் எதிர்க்கின்ற வழக்கறிஞர்களால் இதுவரை சொல்லப்படவில்லை என்பதே உண்மை. அந்த சட்டங்களில் என்ன கூறப்பட்டிருக்கிறது, எதிர்ப்பதற்கு என்ன இருக்கிறது என்று எந்த விதமான விளக்கத்தையும் காரணத்தையும் எதிர்ப்பாளர்கள் சொல்லவில்லை. ஒரு காரணமும் இல்லாமல் இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று அவர்கள் போராட்டம் அறிவிப்பது என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டதை ஒழிய இது வேறில்லை. எனவே 1/7/2024 தேதி நடைபெறுகின்ற போராட்டத்திலும் அதற்கு பின்னால் இது சம்பந்தமாக நடைபெறுகின்ற போராட்டத்திலும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். வழக்கம் போல் நாங்கள் நீதிமன்ற பணிகளில் ஈடுபடுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய நியாய சன்ஹிதாவை வந்து நீங்க வந்து BNS சொன்னா போதும். அதே மாதிரி பாரதிய சாட்சிய ஆதினியம் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை வந்து நீங்க BSA அப்படின்னு சொன்னா போதும். அதுபோல CRPC வந்து BNSSS அப்படின்னு சொன்னா போதும். நீங்க வந்து இந்த பெயரத்தை நீதிமன்றத்தில் நீங்க உச்சரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனுடைய ஷார்ட் ஃபார்மா சுருக்கத்தையோ அல்லது நீங்க பழைய பேரை கூட நீங்க உச்சரிச்சாலே அது தப்புன்னு நீதிபதிகள் ஒன்றும் நீதிமன்றத்துல சொல்ல போறது இல்லை. அதனால அதுல எந்த கஷ்டமும் இருக்காது. எதிர்க்கிறவங்க என்ன சொல்லணும்னா, இந்த பிரிவு வந்து தவறா இருக்கு, இந்த பிரிவு தவறா இருக்கு, இது வந்து நீதிக்கு எதிரானது, சட்டத்திற்கு முரணானதுன்னு இது வரைக்கும் யாரும் எந்த எதிர்ப்பும் சொல்லல. அதான் உண்மை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.